என் அன்பான உயிர் சிறுத்தைகளுக்கு இனிய வணக்கம். நான் உங்கள் பொறியாளர் சா. Thiruma Eroni, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. நமது தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க உளுந்தூர்பேட்டையில் மகளிர் மாநாடு மாபெரும் வெற்றி மாநாடாக அமைய பெற்றது. எழுச்சி தமிழரின் கொள்கை முழங்க இந்த மாநாட்டை சிறக்க செய்த மகளிர் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். களத்தில் களமாடக்கூடிய சிறுத்தையாக களத்தில் நிற்போம், களமாடிடுவோம். மாபெரும் வெற்றியை தேடித்தந்த மகளிர் அணிக்கு மகத்தான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மது ஒழிப்பு மாநாடு வெற்றி மாநாடாக அமைந்தது. மகளிர் மாநாடு மது ஒழிப்பு மாநாடாக அமைந்தது. கோடான கோடி சிறுத்தைகளின் பாய்ச்சல் உளுந்தூர்பேட்டை நோக்கி பயணங்களுக்கு இளஞ்சிறுத்தை நிகழ்ச்சி பாசறை சார்பாக நன்றி சொல்ல கடமையிருக்கிறேன். வாழ்த்துகளும் நன்றிகளும். களத்தில் களமாடும் சிறுத்தையாக, கள போராளியாக, எழுச்சி தமிழரின் பாச தம்பியாக மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விடுதலை சிறுத்தைகளின் மகளிர் அணிக்கு என் மனமார்ந்த நன்றிகள் மற்றும் உயிரின் உயிரான சிறுத்தைகளுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். இளம் சிறுத்தைகளுக்கு, கோடான கோடி இளம் சிறுத்தைகளுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். எனது பாச தளபதி, எங்கள் உயிர் மூச்சு, வாழும் அம்பேத்கர், வாழும் புரட்சியாளர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு கோடான கோடி நன்றியை உரித்தாக்குகிறேன். களப்பணியாற்றிட களத்தில் நிற்போம், களமாடிடுவோம். நன்றி.